ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஹரப்பா நாகரிகம். ஹரப்பா நாகரிகம் டாப்பிக்லேருந்து மொத்தம் நூற்றி ஒரு கொஷின் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஏரியாவிலேருந்து ரெண்டு இல்லைனா மூணு கொஷின் எல்லா எக்ஸாம்லேயும் கன்ஃபார்மாக கேட்பாங்க. இதோட பிடிஎஃப் லிங்க் உங்களுக்கு வேணும்னா பிடிஎஃப் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவின் முதல் கட்ட நகரமயமாக்கத்தின் சின்னம் என அழைக்கப்படுவது எது? சிந்துவெளி நாகரிகம். தொடக்க கால ஹரப்பா ஆண்டு எப்பொழுது? போ ஆமு மூவாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி அறுநூறு வரை. முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா ஆண்டு எப்பொழுது? போ ஆமு ரெண்டாயிரத்தி அறுநூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை. பிற்கால ஹரப்பா ஆண்டு எப்பொழுது? போ ஆமு ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி எழுநூறு வரை. இந்திய பண்பாடு உருவாக்கத்தின் அடித்தளம் என அழைக்கப்படும் நாகரிகம் எது? சிந்துவெளி நாகரிகம். சிந்துவெளி நாகரிகத்தில் எத்தனை நகரங்கள் காணப்படுகிறது? ஆறு பெரிய நகரங்கள். சிந்துவெளி நாகரிகத்தில் எத்தனை கிராமங்கள் காணப்படுகிறது? இருநூறுக்கும் மேல். சிந்துவெளியின் கிழக்கு பகுதி எந்த மாநிலத்தில் உள்ளது? ஆலம்கீர்பூர், உத்தரப்பிரதேஷ். சிந்துவெளியின் கிழக்கு பகுதி எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? காகர் டு ஹாக்ரா நதி வரை. சிந்துவெளியின் வடக்கு பகுதி எங்கு உள்ளது? ஹார்டுக்கை, ஆப்கானிஸ்தான். சிந்துவெளியின் தெற்கு பகுதி எந்த மாநிலத்தில் உள்ளது? தைமாபாத், மகாராஷ்டிரா. சிந்துவெளியின் மேற்கு பகுதி எங்கு உள்ளது? பாகிஸ்தான் ஈரான் எல்லையிலுள்ள சர்காஜெண்டர் குடியிருப்பு. சிந்துவெளியின் மேற்கு பகுதி எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? பலுசிஸ்தானின் மக்ரான் கடற்கரை. ஹரப்பா பகுதி காணப்படும் இடம் பஞ்சாப் மற்றும் பாகிஸ்தான். மொஹஞ்சதாரோ பகுதி காணப்படும் இடம் சிந்து மற்றும் பாகிஸ்தான். காலிபங்கன் காணப்படும் இடம் ராஜஸ்தான். பனாவாலி காணப்படும் இடம் ராஜஸ்தான். ராகிகரி காணப்படும் இடம் ஹரியானா. சுர்கோடா, தொலவீரா, லோத்தல் ஆகியவை காணப்படும் இடம் குஜராத். சிந்துவெளி மக்கள் அறியாதவை எது? இரும்பு மற்றும் குதிரை.
சிந்துவெளி மக்கள் அறிந்தவை எது? சக்கரத்தின் பயன். ஹரப்பா மக்கள் வழிபட்ட இயற்கை வழிபாட்டின் பெயர் என்ன? அரசமர வழிபாடு. நெருப்பு குண்டம், வேள்வி பீடங்கள் அடையாளம் காணப்படுகிற இடம் எங்கு உள்ளது? காலிபங்கன். மொஹஞ்சதாரோ எனும் சிந்தி மொழி சொல்லுக்கு என்ன பொருள்? இடுகாட்டு மேடு. மொஹஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட மதகுரு சிலை எந்த கல்லால் ஆனது? ஸ்டீடைட் மாக்கல். மொஹஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட நடனமாடும் பெண் மற்றும் தராசு எந்த உலோகத்தால் ஆனது? செம்பு. மொஹஞ்சதாரோவின் தலைவன் என அழைக்கப்படும் சிலை எது? மதகுரு சிலை. மதகுரு சிலையின் மற்றொரு பெயர் என்ன? பூசாரி அரசன் சிலை. சிந்துவெளி மக்கள் லாஸ்ட் வெக்ஸ் முறையை அறிந்திருந்தார்கள் என்பதை தெரிவிக்கும் சிலை எது? நடனமாடும் பெண் சிலை. சிந்துவெளி மக்களுக்கு மெழுகு அச்சில் உலோகத்தை உருக்கி ஊற்றி சிலை வார்க்கும் தொழில்நுட்பம் தெரிந்துள்ளதை காட்டும் சிலை எது? நடனமாடும் பெண் சிலை. உலகின் முதன் முதலில் கட்டப்பட்ட பொதுக்குளம் எங்கு உள்ளது? மொஹஞ்சதாரோ. மொஹஞ்சதாரோவில் இருந்த இன்னொரு மிக பெரிய பொது கட்டிடம் எது? கூட்ட அரங்கு. கூட்ட அரங்கு எத்தனை தூண்கள் கொண்டுள்ளது? இருபது தூண்கள். ஆர் டி பானர்ஜி மொஹஞ்சதாரோ எனும் நகரை எப்பொழுது கண்டுபிடித்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சர் ஜான் மார்ஷல் ஹரப்பாவுக்கும் மொஹஞ்சதாரோவுக்கும் ஒரு பொதுவான அம்சம் உள்ளதை கண்டுபிடித்த ஆண்டு எப்பொழுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. மொஹஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமாக எந்த அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது? யுனெஸ்கோ. ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு என்ன பொருள்? புதையுண்ட நகரம். மொஹஞ்சதாரோவை விட பழமையான நாகரீகம் எது? ஹரப்பா நாகரீகம். ஹரப்பாவில் எத்தனை தானிய களஞ்சியங்கள் உள்ளன? ஆறு. செங்கற்களால் அடித்தளமிட்ட பெரிய உறுதியான கட்டிட அமைப்பு எது? தானிய களஞ்சியம். ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கார்கியில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய களஞ்சியம் எந்த காலத்தை சேர்ந்தது? முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலம். சுடு மண்பாண்டம் செய்யும் கலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? டெராகோட்டா. ஹரப்பா மக்கள் அணிகலன்கள் செய்ய பயன்படுத்தப்பட்ட சிவப்பு மணிக்கற்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கார்னீலியன்.
ரோரிசெட் பிளேடு ஹரப்பா பகுதி எங்கு கண் ரோரிசெட் பிளேடு ஹரப்பா பகுதியான எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? ஹிகர்பூர், குஜராத். ஹரப்பா மக்கள் வேளாண்மையில் எந்த பயிரிடல் முறையை பின்பற்றினர்? இரட்டை பயிரிடல் முறை. பெரிய வகை மாட்டினம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? செபு. சங்கால் ஆன கைவினைப் பொருட்கள் செய்யும் உற்பத்தி மையம் எங்கு அமைந்துள்ளது? நாகேஸ்வர், பாலகோட். வைடூரியத்தால் ஆன கைவினைப் பொருட்கள் செய்யும் உற்பத்தி மையம் எங்கு அமைந்துள்ளது? ஹார்டுக்கை. கார்னிலியனால் ஆன கைவினைப் பொருட்கள் செய்யும் உற்பத்தி மையம் எங்கு அமைந்துள்ளது? லோத்தல். செம்பால் ஆன கைவினைப் பொருட்கள் செய்யும் உற்பத்தி மையம் எங்கு அமைந்துள்ளது? ராஜஸ்தான், ஓமன். ஸ்டீடைட் நுரைக்கல்லால் ஆன கைவினைப் பொருட்கள் செய்யும் உற்பத்தி மையம் எங்கு உள்ளது? தெற்கு ராஜஸ்தான். ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி ஒன்று எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? ஓமன். உலகின் மிக பழமையான நாகரிகங்களில் ஒன்று எது? சிந்துவெளி நாகரிகம். முதிர்ச்சியடைந்த ஹரப்பா ஆண்டு எப்பொழுது? போ ஆமு ரெண்டாயிரத்தி அறுநூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை. பிற்கால ஹரப்பா ஆண்டு எப்பொழுது? போ ஆமு ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி எழுநூறு வரை. சிந்துவெளி நாகரிகத்தின் புவி எல்லை எங்கு உள்ளது? தெற்கு ஆசியா. நீர்க்கசியா கட்டுமானத்துக்கான மிக பழமையான சான்று எது? பெருங்குளம். குளத்தின் பக்கவாட்டத்தில் எத்தனை புறம் அறைகள் உள்ளன? மூன்று புறம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஹரப்பாவுக்கும் மொஹஞ்சதாரோவுக்கும் ஒரு பொதுவான அம்சம் உள்ளதை கண்டறிந்தவர் யார்? Sir John Marshall. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் மொஹஞ்சதாரோ காலத்தினை சர் ஜான் மார்ஷல் எதிலிருந்து எதுவரை மதிப்பிட்டார்? கிமு மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது முதல் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வரை. பெருங்குளத்திற்கு நீர் எங்கிருந்து கொண்டு வந்து விடப்பட்டது? கிணற்றிலிருந்து. செங்கற்களால் அடித்தளமிட்ட மிக பெரிய உறுதியான கட்டிட அமைப்பு எது? தானிய களஞ்சியம். சிந்துவெளி மக்களின் வீடுகளின் கூரைகள் எவ்வாறு இருந்தது? சமதளமாக. மண்பாண்டங்கள் எதை கொண்டு உருவாக்கப்பட்டது? சக்கரம். ரோரிசெட் படிகக்கல் எந்த பகுதியில் காணப்படுகிறது? பாகிஸ்தானில் உள்ள ரோரி.
ஹரப்பாவுக்கும் மெசபடோமியர்களுக்கும் நெருங்கிய வணிக தொடர்பு இருந்ததை குறிப்பிடும் கல்வெட்டு எது? கியூனிஃபார்ம் கல்வெட்டு. ஹரப்பா நாகரிக பகுதிகளில் கிடைக்கும் எந்த பொருள் மெசபடோமியர்களுடனான இருந்த தொடர்புக்கு ஒரு சான்றாக திகழ்கிறது? நிக்கல். மெலுகா எனும் சொல் எந்த பகுதியை குறிக்கிறது? சிந்து பகுதி. மெலுகா எனும் சொல் எந்த கல்வெட்டில் இடம்பெற்றுள்ளது? கியூனிஃபார்ம் கல்வெட்டு. ஹஜா என்பது எந்த பறவையை குறிக்கிறது? மயில். கனசதுரமான செப்பு எடைகள் எந்த பகுதியில் கிடைத்துள்ளது? ஹரப்பா பகுதி. தந்தத்தால் ஆன அளவுகோல் எந்த பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? குஜராத் மாநிலம் லோத்தல். குஜராத் மாநிலம் லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்தால் ஆன அளவுகோலின் அளவு என்ன? ஆயிரத்தி எழுநூத்தி நாலு மில்லிமீட்டர். ஹரப்பா மக்களின் எழுத்துத் தொடர்கள் எத்தனைக்கும் மேல் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது? ஐயாயிரத்துக்கும் மேல். ஹரப்பா மக்களின் மிக நீளமாக கருதப்படும் எழுத்துத் தொடர்கள் எத்தனை குறியீடுகளை கொண்டுள்ளது? இருபத்தி ஆறு குறியீடுகள். ஹரப்பா மக்களின் எழுத்துக்கள் எந்த குடும்பத்தை சேர்ந்ததாக கருதப்படுகிறது? திராவிட மொழி குடும்பம். ஹரப்பா மக்களின் எழுத்துக்கள் எந்த பக்கத்திலிருந்து எந்த பக்கமாக எழுதப்பட்டுள்ளது? வலது பக்கத்திலிருந்து இடது பக்கமாக. சிந்துவெளி எழுத்துக்களை கணினி மூலம் பகுப்பாய்வு செய்து சிந்துவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிகளை கொண்டுள்ளன என்றவர் யார்? ரஷ்யா அறிஞர் யூரி நெரோசோவ். ஹரப்பா மொழியின் மூலவேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம் என்றவர் யார்? ஐராவதம் மகாதேவன். சிந்துவெளி நாகரிகம் குறித்து விரிவான ஆய்வு செய்துள்ள அறிஞர் யார்? ஐராவதம் மகாதேவன். சார்லஸ் மேஷன் எந்த நாட்டை சேர்ந்தவர்? இங்கிலாந்து. சார்லஸ் மேஷன் முதன் முதலில் ஹரப்பாவுக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறு. ஹரப்பா நகர இடுபாடுகளை முதன் முதலில் தனது நூலில் விவரித்தவர் யார்? Charles Masson. Alexander Burnes Amri எனும் ஹரப்பா பண்பாடோடு தொடர்புடைய இடத்திற்கு வந்த ஆண்டு எப்பொழுது? ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்று. சார்லஸ் மேஷன் பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் எந்த பகுதியை பார்வையிட்ட போது செங்கல் திட்டுக்களை கண்டறிந்தார்? வடமேற்கு பகுதி.
பெர்ஷவுஸ் ஹரப்பா காலத்தை எதிலிருந்து எதுவரை மதிப்பிட்டார்? கிமு இரண்டாயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு வரை. பெர்ஷவுஸ் எந்த ஆண்டு ஹரப்பா காலத்தை கிமு இரண்டாயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு வரை என மதிப்பிட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஹரப்பா நகர இடிபாடுகளை அந்த பாழடைந்த செங்கல் கோட்டை உயரமான சுவர்களுடன் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது. இதுதான் ஹரப்பா இருந்ததற்கான முதல் சான்று என்றவர் யார்? Charles Masson. பழமையான நான்கு நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்டது எது? சிந்துவெளி நாகரிகம். ஹரப்பா மக்கள் செய்த அணிகலன்கள் எந்த பகுதிக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன? மெசபடோமியா. ஹரப்பா மக்கள் பொதுவாக எந்த வகை ஆடைகளை பயன்படுத்தினர்? பருத்தியால் ஆன ஆடைகள். இந்திய தொல்லியல் துறை உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்று. இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு உள்ளது? புதுடெல்லி. இந்திய தொல்லியல் அளவீட்டுத் துறையின் முதல் அளவையாளர் யார்? Alexander Cunningham. Alexander Cunningham ஹரப்பாவை பார்வையிட்ட ஆண்டுகள் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு. சர் ஜான் மார்ஷல் இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் இயக்குநராக இருந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. ஹரப்பா நாகரிகத்தின் முக்கியத்துவத்தையும் அதன் நாகரிகத்தையும் உணர்ந்து அங்கு ஆய்வு நடத்த காரணமாக இருந்தவர் யார்? Sir John Marshall. R E M Wheeler ஹரப்பாவில் ஆய்வு நடத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. தொல்லியல் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ நகரங்களை ஆய்வு செய்ய ஆரம்பித்த ஆண்டு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. எந்த ஆண்டிலிருந்து சிந்து நாகரிகம் வீழ்ச்சி பெற துவங்கியது? போஆமு ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலம். லாகூர் முல்தான் கராச்சி இடையே ரயில் பாதை அமைக்க ஹரப்பா அழிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. நூற்றி ரெண்டாவது கொஷின், உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்க. காலப்போக்கில் மக்கள் சிந்து பகுதியில் இருந்து எந்த திசை நோக்கி இடம்பெயர்ந்தனர்? இதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.